இன்றைய மன்னா யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு எழுதின ஒரு வார்த்தை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கடினமான சூழ்நிலைகளுக்குடாய் கடந்து சென்ற ஒரு தேவ மனுஷன் யோபு. யோபுவை குறித்து கர்த்தரே சொன்னார், அவர் உத்தமனும் சன்மார்க்கனுமாயிருக்கிறான். அவன் ஒரு நல்ல ஒரு மனுஷனாக இருந்தான், கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையில பல கடினமான பாதைகளுடாய் கடந்து சென்றான். அந்த சமயத்துலதான் யோபு எழுதுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிற தேவன். எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஜீவனுள்ள தேவனாயிருந்து உங்களை காண்கிறார், உங்களை விசாரிக்கிறார், உங்களை நடத்துகிறார். யோபுவின் வாழ்க்கையில விடுதலை கொடுத்தார், இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உயிரோடு இருக்கிறவர் இரட்டிப்பான நன்மைகளை தருவார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் எல்லா கடினமான பாதையிலிருந்தும் உங்களை வெளியில கொண்டு வருவார். யோபுவை வெளியில கொண்டு வந்தது போல உங்களையும் கொண்டு வருவார். யோபுவின் சிறையிருப்பை மாற்றினவர் உங்களது சிறையிருப்பை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோப்பா. ஆண்டவரே, எங்களது சிறையிருப்பை மாற்றுகிற தேவன், நீர் உயிரோடு இருக்கிற தேவன், எங்களை காண்கிறவர், எங்களை விசாரிக்கிறவர், எங்களை விடுவிக்க வல்லவர். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.